ஐயா ராமய்யா குடிச்சிட்டு வந்த கலண்டா பண்ணுவியா ராமையா அத கூட மன்னிச்சிடாங்களா ராமையா ஐயோ இது புரியா வர வேற பாக்குற இடத்துல திருடி சீட்டு விளையாடியாமடா அத கூட மன்னிச்சிடாங்களா ராமையா நிற்கடா நிற்கடா டேய் தூங்கும் போது உன் காட்டரம காலை தூக்கி அவங்க மேல போடுவியா மூச்சு திணறனார அத கூட மன்னிச்சிடாங்களா ராமையா வந்துடா ஏடா அப்படி கத்துறீங்க ராமையா ஓசாவையா ராமையா ஓசாவையா பொண்டாட்டி தேடுறையா பொண்டாட்டி தேடுறையா

எங்களுக்குள்ள சண்டை வராம தன்தரியாவே கொடுத்துருங்க ஐயா ஐயா முதல்ல எனக்கு கொடுத்துருங்க அப்படியே தம்பி முதல்ல நீங்க வாங்க வாங்க ஐயா ஒரு விஷயம் இங்க நான் தான் நிறைய வளைச்சிரேன் எனக்கு தான் நிறைய கொடுக்கணும் பன்னெண்டு வருஷம் ஆச்சுடா கல்யாணம் அன்னையில இருந்து அவ பேச ஆரம்பிச்சா நான் கேட்க ஆரம்பிச்சேன் இன்னும் அவ ஓஞ்ச பாடு இல்ல அவ தொல்ல பொறுக்க முடியாம நாகர்கோயில இருந்து திருவிழாவில் கொண்டாந்து தொலைக்கணும்னு நினைச்சேன் கண்டுபிடிச்சு கொடுத்து காரியத்தை கெடுத்துட்டீங்களேடா டேய்

சார் அந்த பைய என்னோட சர்வன் எப்படியா நான் எது வாங்கினாலும் அவன விட ஜாஸ்தியா தான் வாங்குறது இருக்கதா அவனை விட கம்மியா வைங்க அது எனக்கு மரியாதை குறைவா வெளியே தலை காட்ட முடியாது

ஒன்னை இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல்ல எதுக்குண்ணா வந்தேன் ஏதோ ஒரே ஒரு தடவை தப்பு பண்ணுறனே மன்னிச்சுக்கோங்கண்ணே இனிமேல் உங்க கால் கடியில நான் யாரும் கிடைப்படாத கால் கடிக்க உட்காந்து கழிச்சு வச்சுக்கிட்டு போகலாண்ணா அப்படி இல்லைனா நான் ஒரிஜினல் நான் சேர்த்தாலும் சேர்ப்பேன் ஒன்றா சேர்க்க மாட்ட போடா ஏ என்ன ஒன்றும் இல்லைண்ணே கை வலிக்கண்ணே நான் அதை வடி கொடு ஆ வாங்க

நம்ம கடலை எல்லாமே வளர்க்குதானே சபாடா உம் என்னப்பா இது வழிக்கா எழுநூறு கேட்டா எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீயாவது வழிக்கா ஒரு எழுநூறு விட்டுப்பா ஆ என்ன பாக்குறேன் என்னங்கடா எழுநூறு கேட்டா முறிச்சு மொறிச்சு பாக்குறீங்க வரவை போறதுக்கு எல்லாம் வெட்டி வெட்டி குடுக்கறீங்க நான் காசு குடுக்கலாம் நான் ஓசியா கேக்குறேன் வெட்டுடா நாயே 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 நாயே, இதுக்கு மேல வழுக்கியவே வேணும்னா உன் தலைய தாண்ட வெட்டணும். இதுக்கு மேல வழுக்கு உலகத்திலே கிடையாதுடா. அண்ணா அண்ணே வழுக்க வேண்டாம் அண்ணே, தேங்காய் வந்து கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க, புடிக்கிடுடா. போடா. இந்த பார், எல்லார் சொல்றேன். வந்தாலும் மண்டையில வாங்க. வந்தீங்க இன்னொரு வழுக்க பொத்து மூளை என்ன உட்காருங்க. ஒரு சாப்பிடுறீங்களா? ரொம்ப சூடா

மனசுரோட மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது? ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது? எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது. என்னடா வேளைவெட்டி போலாம் ஏன்? குட்டிபோட நாய் மாதிரி இங்கேயே சுத்திட்டு இருக்கே. என்ன என்ன பண்ண சொல்ற? அன்னைக்கு வந்து வேலை கட்டேன். தரவே மாட்டேண்டாரு. நீயாச்சு ஒரு வாரத்தை சொல்லி ஒரு ஓரம் உட்கார வைக்கப்றதா? அட போடா நானே சம்பளம் கூட கிடைத்து கொடுக்க மாட்டேண்டாம். ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இத வச்சு இருந்தாலும் என்ன பண்ண போறாரு? அட தவிச்ச வாக்கி எள்ளி சாப்பிட வராங்க. அவங்களுக்கு ஏற்றா குறைச்சு கொடுக்க மாட்டேங்கறான்டா. மடிவேலே இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல. அநியாயத்தை அநியாயத்தள தான் கேட்கணும். ஒண்ணு செய்மா? என்ன

எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா நேர்மை இருக்கணும் என்ன ஏய் கண்ட நேரத்தில் அடிச்சிட அடிச்சிருவா அடிச்சிட வேண்டியதான் எண்ணி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்களே வாஸ்தவமா ஆ நீங்க எலரி சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாசா பேசுறீங்க ஆமா எலனி சாப்பிட்டா எமனோட பாசக்கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்கள உண்மையா அது பாச கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இலையை கயிறு போட்டு தான் இழுக்கிறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்தை கட்டிட்டு ஏறி இலனி இறக்குற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டேய் யாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு ஆமா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும்

பாட்டி பெரிய பாட்டியா இருக்கும் போல இருக்கு இனிமே இந்த அளுகற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு 10000 வாங்கி அரிசி मंडी வச்சு பெரிய ஆள் ஆக வேண்டியதான் மகராசா நான் அந்தல பணம் கொடுத்தாப்பா சார் சே பெரிய தொல்லையா போச்சே டேய் நான் என்ன பிச்சகண்ணா என்ன சும்மா சார் இருக்காரே கையில ஏட்டா வெச்சிட்டையாடா போடா ஐயனே என்னடா நான் என்ன இந்த வீட்டுல கைய நீட்ட விட மாட்டாங்கங்கப்பா ஹ்ையா ஹ்ையா ஹ்ையா

கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்க எல்லாம் என்னடா புடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா டேய் நில்ல எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயா எட்டனா நல்லா வச்சிருக்கறியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல 5 10 வச்சிட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து உன்ன அடிச்சு போடு போடா அட பய வேறும் யோ என்ன பாயியா உனக்கு

கையில கால்னா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்ட கட்டி வாங்கி தீங்கவா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போல பாலம் உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன் இவன் பேங்க் வச்சு நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா பத்து ரூபா உன் பாக்கெட்ல பத்து பைசா காட்டுறான் காட்டுறா போடா நாயே நாயே போடா போலாம் ஐயோ என்ன கொண்டு வந்து இந்த கும்பல போட்டாங்களே நான் யாரு இவங்க யாரு புனிய பார்த்து பூரா சூடு போட்ட கதையை ஆகி போச்சு